அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்ரத் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக அரபு நாட்டில் லுக்மான் என்ற ஒரு மகான் வாழ்ந்துள்ளார்கள். இவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் அண்ணனின் மகன் அல்லது சிற்றன்னையின் மகன் என சொல்லப்படுகிறது. இவர் ஆப்பிரிக்கா இனத்தை சேர்ந்தவராகவும் சூடானின் நூபி வம்சத்தினருடன் தொடர்புடையவராகவும் இருந்தார். அரபு நாட்டிற்கு ஓர் அடிமையாக தான் வந்தார். ஆனால் மதிநுட்பம், ஞானம், இறை வழிபாடும் உலக பற்றில்லாத தன்மையும் கொண்டிருந்தார். இவர்களின் ஞான சொற்பொழிவு சஹிஃபா லுக்மான் என்னும் பெயரால் அரபகத்தில் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. இவர்களின் ஞான உரையாடல் பற்றி புனித குர்ஆனில் லுக்மான் என்னும் அத்தியாயத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தமது இறுதி நாட்களில் தமது மகனுக்கு அறிவுரை புகட்டினார்கள். அதாவது, மகனே, அல்லாஹ்வுக்கு இணையாக யாரையும் நினைக்காதீர்கள். இணை கற்பித்தல் பெரும் பாவமாகும். மகனே, தொழுகை நிலைநாட்டுவீராக, நல்லதை ஏவி தீயதை தடுப்பீராக, உங்களுக்கு ஏற்பட்ட இடர்களை சகிப்பீராக. இது வீரமிக்க செயலாகும். பூமியில் பெருமையுடன் நடக்காதீர், அவ்வாறு நடப்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை என்பதாக தன்னுடைய மகனாருக்கு அறிவுரை பகட்டினார்கள் தன்னுடைய இறுதி காலத்திலே. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அரபகத்தின் பாதை பற்றிய முன்னறிவிப்பு. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அவர்களிடம், அதியே, உமக்கு ஆயுள் நீடித்திருந்தால் ஒரு காலத்தில் பார்ப்பீர், அன்று ஒரு பெண் தன்னந்தனியாக ஹைரா என்ற ஒரு ஊரிலிருந்து புறப்பட்டு காபா வந்து தவாப் செய்வாள். அவளுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரை பற்றிய அச்சமும் இருக்காது என்றார்கள். அவ்வாறே ஒரு பெண் பிற்காலத்தில் ஒட்டகத்தில் பயணித்து ஹைரா ஹைராவிலிருந்து காபா வந்து தவாப் செய்து புறப்பட்டு சென்றதை நான் எனது கண்களால் கண்டேன் என அதீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் நபிசாசன் முன்னறிவிப்பை கூறுகிறார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜகாத்தின் கடமை. நபிசா அலிஸ்லாம் அவர்கள் முஆத் பின் ஜபல் அலி அல்லாஹ் அவர்களை யமனுக்கு அனுப்பிய போது அல்லாஹ் தாலா செல்வத்திலிருந்து ஜகாத்து வழங்குவதை கடமையாக்கியுள்ளான் என்பதை அந்நாட்டு மக்களுக்கு அறிவித்து விடுங்கள் என வலியுறுத்தினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கபரில் மண்ணை போடும்போது ஓதும் துஆ. நபிசாசம் அவர்கள் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கபரில் வைத்த பிறகு இந்த துஆவை ஓதினார்கள். மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. இந்த மண்ணிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம், அதனுள்ளேயே நாம் உங்களை மீள செய்வோம், அதிலிருந்தே நாம் உங்களை இரண்டாம் முறையாகவும் வெளிப்படுத்துவோம் என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அனாதைகளிடம் அன்பு செலுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு மெய்யான தீனை கொடுத்து அனுப்பியவன் மீது ஆணையாக அனாதைகளை ஆதரிக்காதவர்கள், அவரிடம் அன்பாக நடந்து கொண்டோர் ஆகியோரை மறுமையில் அல்லாஹ் தஆலா நரகில் வேதனை செய்ய மாட்டான். அதாவது அனாதைகளை ஆதரித்தவர்கள், அவரிடம் அன்பாக நடந்து கொண்டவர்கள் ஆகியோரை மறுமையில் அல்லாஹ் தஆலா நரகில் வேதனை செய்ய மாட்டான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க. தப்ரானி அவுசத்திலே இது பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி, கருமித்தனம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்தவற்றில் யார் கருமித்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லது என்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அவர்களுக்கு நீ தீங்குதான். எதில் அவர்கள் கருமித்தனம் செய்தார்களோ அதை மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக அணிவிக்கப்படுவார்கள். வானங்கள் பூமி ஆகியவற்றின் அனந்தர உரிமை அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். சூரா சூரா ஆல இம்ரானில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. காஃபிர்களின் செல்வத்தை பார்க்காதீர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நபியே, அவர்களில் சிலருக்கு சுகம் அனுபவிக்க நாம் கொடுத்திருப்பவற்றின் பக்கம் நீங்கள் உங்கள் பார்வையை செலுத்த வேண்டாம். இவை யாவும் இவ்வுலக வாழ்க்கையின் அலங்காரங்களே. இவற்றை அவர்களின் வேதனைக்காக இன்னும் சோதனைக்காக நாம் கொடுத்துள்ளோம் என சூரா தாஹாவிலா தாஹாவில அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நீதியான ஆட்சியாளரின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் நீதியாக தீர்ப்பு வழங்கியவரை கொண்டு வரப்படும், அவரிடம் கடினமாக கணக்கு வாங்கப்படும். இதை கண்ட அவர், உலகில் இருவருக்கிடையில் ஒரு பேரிச்சம்பழத்தின் அளவாவது நான் தீர்ப்பு வழங்காமல் இருந்திருக்க கூடாதா என எண்ணுவார். இதன் கருத்துரையாவது, ஒருதலைபட்சமாக அநீதியான முறையில் தீர்ப்பு வழங்குவோர் தமக்கு என்ன நேரிடும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மாதுளை இரைப்பையை சுத்தம் செய்கிறது. மாதுளை அதன் உள்ளிருக்கும் தொலியுடன் சாப்பிடுங்கள், அது இறை இரைப்பையை சுத்தப்படுத்துகிறது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு, மாதுளை இரைப்பையை சுத்தம் செய்வதுடன் நீண்டகால இருமலையும் போக்குகிறது என அல்லாமா இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. பிறர் வீட்டில் நுழையும் போது வெளியே வரும்போது சலாம் கூறுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.